பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. முயற்சி செய்கின்றார், முயற்சி செய்கின்றார், அடித்து விட்டார்.
தண்ணி ஊத்துனா டயர்டாயிரும் பிள்ளைக்கு. தண்ணி ஊத்துறப்பே பிள்ளைக்கு டயர்டாயிரும். மூஞ்சில ஊத்துறப்ப.
தண்ணி ரொம்ப ஆடுது. முயற்சி.
அடி தம்பி, அடி அடி, அடிச்சிட்டார் அடிச்சிட்டார்.
பின்னாடி திரும்பி பாருங்க, பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுடைய லீலைகள் முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கும் போது கொஞ்சம் பின்னாடி கடக்கன் பார்வையில பாருங்க.
மயக்கம் வந்துரும் பிள்ளைக்கு. விடுங்க, மயக்கம் வந்துடும் பிள்ளைக்கு. இல்ல இல்ல, அதுவும் ஒரு மணி நேரம் விளையாட.
உரி அடிக்கின்ற கண்ணபிரான் கொஞ்சம் ஓடி ஆடி விளையாடுங்க. ஓடி ஆடி விளையாண்டீங்கன்னா ஓடி ஆடி விளையாடும் போது உங்களுடைய கடக்கன் பார்வையை கொஞ்சம் பின்னால பக்தர்கள் பக்கம் திரும்பி பார்க்கட்டும். பாருங்க, முயற்சி செய்யுங்க. முயற்சி முயற்சி, மேல பாருங்க.
இங்க வரும்போதே பாப்பேன்.
அடித்து விட்டார், அருமையாக அடித்து உரியடி உற்சவம் முடிந்து விட்டது. அருமையாக அடித்து விட்டார். அருமை அருமை. கோவிந்தா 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 கோவிந்தா.
ஊர்வலத்துக்கு தயாராகும்.
ரைட்டு. அருமையாக அருமையாக உரியடி உற்சவம் நடந்து முடிந்து விட்டது.
கோவில் வாசலுக்கு முன்னாடி டிரைவர்.
அருமையான நிகழ்ச்சி, நல்ல ஒரு.